பெய்யுது படப்பையில். இங்கே இருக்கிற எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ மழை பாருங்க, ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை முப்பது நிமிடங்களாக கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இடியுடன் கூடிய மழை பெய்கிறது. இங்கே இருக்கிற இடத்தெல்லாம் எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பையில் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. தாங்கள் இருக்கும் இடத்தில் மழை எப்படி இருக்கிறது என்று கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முப்பது நிமிடங்களாக மழை பெய்து கொண்டிருக்கிறது இடியுடன். நீங்கள் இருக்கிற இடத்துல எப்படி மழை இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், போடக்கூடிய வீடியோக்களை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.